சரியா வருது பாப்பா. வானம் மூடி மழை ஜோரம் வரும் போலக்குது.
வந்து
சோகரன் லிஸ்ட் எடுத்து வைங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க?
கடலப்பருப்பு 100 கிராம்.
அது அடியில் இருக்கு, அடியில் இருக்கு, அடியில் இருக்கு.
கரெக்டாக இருக்குதா பாரும்மா, என்னம்மா எடுத்து வைம்மா, பாரு எடுத்து வை. நெக்ஸ்ட் என்னடியா வாழைப்பழத்தை புட்டு புட்டு எதுக்குறீங்க?
அது அங்கே புட்டுக்குச்சு.
அவங்க கொடுக்கும்போது நல்லா இருந்துச்சு, கவர்ல வச்சோன்னே இப்படி ஆயிடுச்சு. நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க.
கடலப்பருப்பு.
முந்திரி, திராட்சை, ஏலக்காய்.
காப்பருப்பே கடலப்பருப்பே
ஏதோ ஒரு விடுங்க.
மூ திராட்சை ஏலக்காய்.
முந்திரி, திராட்சை, ஏலக்காய்.
அதுக்கு ஷார்ட் ஃபார்ம் என்ன?
முதியே
மூத்தியே.
ஆ
அப்புறம்
திரிசனம் நாமக்கட்டி.
திருசனம் நாமக்கட்டி.
ஆ
நெக்ஸ்ட்
புளிசாத பொடி,
புளி சாத பொடி,
லெமன் ரைஸ் பொடி,
லெமன் ரைஸ் பொடி,
நெய் 50 கிராம், வெத்தலை பாக்கு,
வெத்தலை பாக்கு.
பூ,
ஓ
அது இதுல இருக்கு.
பழம் இருக்கு, கற்பூரம்
நெக்ஸ்ட்டு கற்பூரம்.
கற்பூரம் கற்பூரம்
ஒரு பேக்கெட்.
எல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்தீங்களா?
கற்பூரம்.
எல்லாமே இருக்குதுன்னு சொன்னா இப்போ எதனா ஒண்ணு மிஸ் ஆகட்டும் கும்மிடுறேன்.
ம்
கப்பு சாம்பிராணி,
இதோ கற்பூரம்.
ஓகே
அப்பளம்,
அப்பளம்.
விளக்கேத்துற எண்ணெய், தீபமாயில்,
இது எண்ணெய்.
டர்மரிக் பவுடர்,
ம்
விளக்கு திரி,
ம்
வாழைப்பழம் இருக்கு, உளுத்தம்பருப்பு 1/4 கிலோ,
இதோ.
வேர்க்கடலை,
ம்
பூண்டு,
இதோ.
ஓகே
பால் பேக்கெட் 2 3,
மூணு பால் பாக்கெட்.
1 2 3. ஓகேவா? மொத்தம் எத்தனை பொருள் இருக்கு? தயிர், தயிர் எழுதலை, ஆனால் வாங்கிட்டோம்.
சரி ஓகே.
எத்தனை இருக்கா?
எல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்துக்கிறீங்களா? நாளைக்கு முதல் புரட்டாசி, அதாவது புரட்டாசி முதல் சனிக்கிழமை கும்பிட போகிறோம்.
அதில் 20 இருக்கும்.
கடலப்பருப்பு
ஐயோ, அடியில் இருக்கிறதா?
எடு அந்த கப்பு சாம்பிராணி பிரி பாப்பா. நம்ம இது வரைக்கும் வாங்கினதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறோம். எப்படி இருக்குது பார்க்கலாம்.
ஃப்ரீ கிஃப்ட் இன்சைட் என்னவா இருக்கும்?
தெரியலையே, நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணலல்ல.
ஜப்தி பெட்டி இருக்குமோ?
ஏய் செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்குல்ல?
இது
அது
ஸ்டாண்டு.
ஊதுவத்தி ஸ்டாண்டு, சாம்பிராணி வைக்கிறதுக்கு.
ஆஹா ஆ ஆ.
அது இருக்காது, அது எடுக்காது, உடஞ்சிரும்.
அது உள்ள பேக்கெட் கொடுத்துருக்கிறத.
தெரியலையே,
அது தெரியலையே.
தெரியலையே. ஓ இருக்கு.
What was that? சாம்பிராணி. நான்
அதில் போடுறது இருக்கும்னு நினைக்கிறேன்.
பெஞ்சல் நம்ம இந்த
இல்லை, இது இருக்குல்ல, அதில் போடுறதா இருக்கும்.
ஆமா, இதெல்லாம் போடணும்.
அதான் அதேதான்
அதுதானா இல்லை எப்படின்னு தெரியலையே. ஜனங்களே பார்க்குறவங்க நீங்கள் சொல்லுங்கள், அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரில.
முடி காய வைக்க யூஸ் பண்ணுவாங்கல்ல, ஒரு தட்டுல போட்டு, அது.
ஆ அந்த சாம்பிராணி தாண்டி அதுதான் இதில் வைப்பாங்க போலக்குது. இந்த உள்ள இருக்குல்ல, அதில் வைப்பாங்க போலக்குது. இல்லைன்னா அது ஏன் கொடுக்குறாங்க?
நீங்க பாருங்க.
இப்படி கூட. ஆமாம், அதுதான் சாம்பிராணி. இல்லை, இதில் இந்த சாம்பிராணி தான் போட்டிருக்காங்க. தனியாகவும் அந்த மாதிரி இது பண்ணிக்கலாமா, இதுலேயும் போடலாம் போல். அப்படிதான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இது எப்படின்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் சொல்லுங்கள், இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. இந்த சாம்பிராணி இதில், அதாவது இந்த இதில் போடணுமா, இதை பற்ற வச்சுட்டு இதில் இந்த பேக்கெட்டில் இருக்குது இதில் போடணுமா, இல்லை இதை மட்டும் பற்ற வைக்கணுமான்னு தெரியல. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம் இதை. ஏய், மோந்து பார்க்கக்கூடாது, சாமிக்கு வைக்கிறது இல்லை.
அப்படிதான்
இந்த
விளக்கேத்துங்க.
புரியலை,
புரியலைன்னா விட்டுருங்க.
மறுபடியும் சொல்லு.
விளக்கேத்துறேன். நீங்களும் வீட்டுல விளக்கேத்துங்க தினமும்.
ஓகே ஓகே, நீ சொன்னாலும் சொல்லாலும் அதை தாண்டி பண்ணுவாங்க. அந்த எண்ணெய் வாங்கினா
ஒரு சிலர் புரட்டாசி கும்பிட மாட்டாங்கல்ல.
2, 3,
எல்லாரும் கும்பிடுவாங்க. கிறிஸ்டியன்ஸ் கும்பிட மாட்டாங்க, முஸ்லீம்ஸ் கும்பிட மாட்டாங்க, மற்றபடி எல்லாருமே கும்பிடுவாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 பேர் கும்பிட மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சவங்க. அதனால
ஆஹா. எவ்வளோ மீந்துச்சா?
இந்தா, 1 ரூபா.
மீதி 1 ரூபா மொய். ஓகே வச்சுக்கோ.
கொடு.
மொத்தம் 600 ரூபாய்.
1 ரூபா மீதி.
599 ஆயிடுச்சு, மீதி 1 ரூபாய் இருக்கு, வச்சுக்கோ.
சரிதான், ஓகே. நீ திட்ட திட்ட இன்னும் மழை அதிகமாகுதுடி பைத்தியக்காரி.
நான் திட்டல, நான் திட்டல. ப்ளீஸ் குறைஞ்சது, ப்ளீஸ் குறைஞ்சது.
சரியான மழை,
ஐயோ,
செம மழை, பிச்சு அடிச்சு ஊத்துது.
நனையலாமா?
அது பாரு எவ்வளவு மழை பெய்யுது பாரு.
நனையலாமா? பாப்பலாம்.
அடி வாங்குவ.
1, 2.